கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் ஆரோக்கிய வார்த்தை ஒன்றை நாம் கேட்போம். ஒன்று நாளாகமம் பதினாறாவது அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனம் இப்படி சொல்லுகிறது: கர்த்தர் பெரியவரும் மிகவும் துதிக்கப்படத்தக்கவருமாயிருக்கிறார், எல்லா தேவர்களிலும் பயப்படத்தக்கவர் அவரே. வசனம் சொல்லுகிறது, எல்லா தேவர்களிலும் பயப்படத்தக்கவர். காரணம், அவர் கர்த்தர் பெரியவர். இந்த வசனத்தை நம்ம வாசிக்கும் பொழுது என்னுடைய ஆண்டவர் பெரியவர், பெரியவர் என்று சொல்லும் பொழுது உருவத்தில் அப்படிங்கிறது அல்ல, வளத்தியில் அப்படிங்கிறது அல்ல, அவர் வல்லமையில் பெரியவர், அன்பு செலுத்துவதில் பெரியவர், விட்டு கொடுப்பதில் பெரியவர், நன்மை செய்வதில் பெரியவர், இரக்கம் பாராட்டுவதில் பெரியவர், நம்முடைய பாவங்களை மன்னிப்பதில் பெரியவர், நமக்காக காரியங்களை செயல்படுத்துவதில் பெரியவர், நம்மை அரவணைத்துக் கொள்வதில் அவர் பெரியவர். இப்படி ஒவ்வொன்றா அடிக்கிட்டே போலாம். கர்த்தர் பெரியவர். அதுக்கு அடுத்தாப்புலதான் அவருக்கு ஈக்குவலா ஒப்பிட முடியாது. எல்லாவற்றிலும் முதன்மையானவர். அதனாலதான் அவருக்கு மட்டும்தான் மகிமை செலுத்தணும் அப்படின்னு, அவருக்கு மட்டும்தான் மகிமை செலுத்தணும். ஏன்னா அவர் மிகவும் துதிக்கப்படத்தக்கவர், எல்லா தேவர்களிலும் பயப்படத்தக்கவர் அவர்தான். இதை நம்முடைய சிந்தைகள்ல எப்பொழுதும் நம்ம வச்சிருக்கணும். அதனாலதான் கர்த்தருக்கு பயந்து நடுங்குகிற ஒரு அனுபவம் நமக்குள்ள இருக்கணும். காரணம், அவர் பெரியவர். ஆண்டவருக்கு முன்பதாக நம்ம ஒண்ணுமே கிடையாது, நம்ம பணம் ஒண்ணுமே கிடையாது, நம்முடைய உலக புகழ்கள் ஒன்றுமே கிடையாது, நம்ம அந்தஸ்து ஒண்ணுமே கிடையாது, எல்லாமே அவர்தான் அப்படிங்கிற ஒரு எண்ணம் நமக்குள்ள எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்கணும். இந்த எண்ணங்கள் நமக்குள்ள இருந்துச்சுன்னா உண்மையாகவே நாம் பாக்கியவான்கள். நான் ஆண்டவரை புகழ்வதை தவிர, ஆண்டவருக்கு மகிமை செலுத்துவதை தவிர வேறு எதையும் நான் செய்ய மாட்டேன். கண்களை மூடுவோமா? நல்ல ஆண்டவரே, நீர் பெரியவர், நீர் மிகவும் துதிக்கப்படத்தக்கவர். இதை எங்க உள்ளத்துல நாங்க எப்பொழுதும் பதிந்து உமக்கு மட்டுமே மகிமை சேர்க்க நீர் எங்களுக்கு கிருபை தாரும். உயிர்த்தெழுந்த இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.